நீங்க ஒரு எக்கனாமிக் சப்ஜெக்டை புரிஞ்சு கொள்றதுல ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்களா? உங்களுடைய எக்கனாமிக் டீச்சர் உங்களுக்கு படிச்சு தரும்போது அந்த எக்கனாமிக் கன்செப்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டமானதாகவும் சிக்கலாகவும் ரொம்ப பிரம்மாண்டமானதாகவும் இருக்கிறதா உங்களுக்கு தோணக்கூடியதா இருக்குது. நான் இதை எப்படி படிப்பேன்னு நீங்க நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தீங்கன்னு சொன்னா, அதே சமயம் ஓகே டீச்சர் படிப்பிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, வெளியில போயிட்டு ஒரு டியூஷனுக்கு நாம போவோம்னு பார்த்தா நீங்க இருக்கிற இடத்துக்கும் நீங்க டியூஷன் போற இடத்துக்குமே ரொம்ப ஒரு மிக நீண்ட ஒரு லாங் டிஸ்டன்ஸ் இருக்குது. ரைட், ஓகே, அதையும் தாண்டி நம்ம பயணிப்போம்னு போகும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், அங்க ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் மூலமாக ஒரு கடினமான பாதைகள்ல போய் படிப்போம்னு சொல்லி நினைச்சு அங்க போனாலும் ரொம்ப டயர்டாகி பயணத்திலேயே உங்களை படிக்கிற நேரம் வந்துட்டு மிகவும் வேஸ்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா, ஈவன் ஓகே நம்ம போறோம் ஒரு டியூஷனுக்கு இவ்வளவு தூரம் நம்ம போயிருக்கிறோம்னு நினைச்சாலும் அங்க நிறைய டியூஷன் ஃபீஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மாசத்துக்கே 2000 3000ன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு பொருளியல் படிக்கிறதுக்குரிய ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்க. ரைட், அதையும் நம்ம கொடுத்து தான் நம்ம படிப்போம்னு போனாலும் கூட அங்க அந்த இன்ஸ்டிடியூட் போடக்கூடிய பிக்சடான டைம் டேபிள்ஸ், அவங்களினுடைய அந்த ஷெடியூல்ஸ், உங்களினுடைய ஒரு கமிட்மெண்ட்ஸ், நீங்க ஒரு திருமணமானவராக திருமணமாகாதவராக அல்லது வேலைக்கு போனவங்களாக அல்லது வேற ஒரு படிப்போட சேர்த்து இதை படிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய டைம் ஷெடியூல்ஸ், அதுல இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸோட சேர்த்து இந்த ஏஏடில இந்த ஏஏடி பாடத்துக்கும் எக்கனாமிக்ஸுக்கோ மற்ற சப்ஜெக்ட்ஸுக்கோ உங்களுக்கு டைம் ஒன்று கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா, இது எல்லாத்தையும் தாண்டி இல்ல நான் படிக்கத்தான் வேணும், என்னுடைய வீட்டு கமிட்மெண்ட்ஸ், என்னுடைய மற்ற படிப்பு, இந்த ட்ராவலிங் பிரச்சனை, எனக்கு எக்கனாமிக்ஸ் ஸ்கூல்ல படிச்சு தரது புரியல, இது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னு சொன்னா நீங்க சிம்பிளா நம்மளினுடைய ஏஹெச்சினுடைய லெவல் 1 எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டுக்கு ஜாயின் பண்றது தான். ஃபைசல் சார் பேசுறேன். டிஜிட்டல் அக்கவுண்டிங் இன்ஸ்டிடியூட்ல நீங்க ஜாயின் பண்றதை தவிர வேற தீர்வு உங்களுக்கு இல்லை. ஸோ டிஜிட்டல் அக்கவுண்டிங் என்பது ஸ்டூடெண்ட்ஸ், உங்க நம்மளோட இன்ஸ்டிடியூட்டை பத்தி நான் ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு சிம்பிளா ஒரு விளக்கம் தாரேன். கிட்டத்தட்ட 22,000க்கு மேற்பட்ட ஆக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸை பேஸாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட் தான் நம்மளுடைய டிஜிட்டல் அக்கவுண்டிங் இன்ஸ்டிடியூட். நீங்க நம்மளோட YouTube channel digital accounting in தமிழ்ல நீங்க போய் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சிம்பிளா விளங்கும். ஸோ நம்மளினுடைய ஆன்லைன் கோர்சஸை நீங்க ஃபாலோ பண்றதன் மூலமாக சிம்பிளா ஒரு வேர்ல்டு பெஸ்ட் மைண்ட் மேப் மெத்தடாலஜில நான் படிப்பிப்பேன். இதுல நீங்க ஜாயின் பண்றதின் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய எக்கனாமிக் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ஈஸியாக்கி தரப்படும். உங்களுடைய எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கன்செப்ட்ஸ், உதாரணத்துக்கு பொருளியலினுடைய அறிமுகமாக இருக்கட்டும், உங்களுடைய பிபிசி சப்ஜெக்ட்ஸா இருக்கட்டும், சர்வதேச வர்த்தகமா இருக்கட்டும், கேள்வி நிரம்பல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உற்பத்தி நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லி எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப ரொம்ப இலகுவாக ஒரு மைண்ட் மேப் டெக்னாலஜியை பயன்படுத்தி நான் உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு படிச்சு தருவேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுடைய ஓன் டைம்ல பீஸ்ஃபுல்லாக ரொம்ப எஃபர்ட் போடாமலுக்கு ஈஸியாக நீங்க பாஸ் பண்ணி கொள்ள முடியுமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான ஏஹெச்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன், நீங்க புதிய ஒரு மாணவராக இருந்தால் உங்களுக்கு ஏஹெச் ரெஜிஸ்ட்ரேஷன் தந்து, ஆல்ரெடி நீங்க ஏஹெச்ல படிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் பட் மிச்ச காலமாக உங்களுக்கு கண்டினியூ பண்ண முடியாம இருந்துச்சுன்னா உங்களோட ஸ்டூடெண்ட்ஷிப்பை ரினியூவல் பண்ணி தரத்துல இருந்து உங்களுக்கு கிளாஸஸ்க்கான ரெக்கார்டிங்ஸ், உங்களுக்கு எல்எம்எஸ் சிஸ்டம் நம்மளோட ஆப் இருக்குது, நீங்க மொபைல்ல பார்க்க போறீங்க அல்லது வெப்சைட்ல பார்க்க போறீங்க, லேப்டாப்ல பார்க்க போறீங்கன்னு சொன்னா நம்மளோட லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ஸ், நம்மளோட வெப்சைட் learn.ahtsrilanka.com. So இதுல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு ரெக்கார்டிங் கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிப்பட்டு உங்களுக்கு ஏஹெச் படிக்கும் போது தேவையான கல்குலேட்டர், சயின்டிபிக் கல்குலேட்டரா இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான ஏஹெச்சுக்கான புக்ஸா இருக்கட்டும், பாஸ் பேப்பர்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களோட வீட்டுக்கே உங்களுக்கு டைரக்டாக அனுப்பி உங்களுக்கு படிப்பிக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு institute digital accounting private limited மட்டும்தான். அது நம்மளால என்னால மட்டும்தான் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்மளோட பெஞ்சில் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு பெஞ்சில் நமக்கு நிறைய ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதால ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்லேயே உங்களுக்கு இந்த கிளாஸஸ், உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஒரு பயனை வந்துட்டு உங்களுக்கு அடைஞ்சு கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ முக்கியமா உங்களோட ட்ரீம் வந்து ஒரு AAT நீங்க செய்ய போறீங்கன்னு சொன்னா உங்களோட ட்ரீம் வந்துட்டு BMICHல உங்களுக்கு AAT pass finalist ஆகி அந்த அவார்டிங் செரமோனியில வந்துட்டு ஈஸியாவே உங்களோட விஷயங்களை நீங்க பூர்த்தி செய்து கொள்றதாக இருக்கும். நீங்க போயிட்டு ஒரு பாஸ் ஃபைனலிஸ்ட் ஆகுங்க. அந்த ட்ரீமை நீங்க அடைஞ்சு கொள்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன தடைகளாக இருக்குமோ அந்த தடைகள் எல்லாத்தையுமே சால்வ் பண்ண வேண்டிய பொறுப்பு என்னோடதும் என்னுடைய அட்மின் டீமோட பொறுப்பாக நினைச்சு நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னும் சிம்பிள் வேர்ட்ஸ்ல சொல்ல போனா, ஏன் நீங்க டிஜிட்டல் அக்கவுண்டிங் இன்ஸ்டிடியூட்டை நீங்க செலக்ட் பண்ணணும் மற்ற இன்ஸ்டிடியூட் இல்லாமல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சிம்பிளா ஒரு டாக்டர் இருக்கிறார், ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர் இருக்கிறார். இப்போ நார்மல் டாக்டர் அவர் இப்பதான் சர்ஜரி பண்ண வாரார். பட் ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு டாக்டர் வந்து ஏற்கனவே ஒரு 10,000 தடவை சர்ஜரி பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு 10,001வது தடவை செய்ய போனேன் சொன்னா, அந்த 10,001வது செய்ய போற டாக்டர்கிட்ட நீங்க போறது it's your best decision. Reason என்னன்னு சொன்னா, அந்த 10,000ஓட சர்ஜரி பண்ணும்போது அவருக்கு 10,000 தடவை பண்ணின அனுபவம் இருக்கும். அவருக்கு எப்படி அதை செய்யணும், உங்களுக்கு எவ்வளவுக்கு வெற்றிகரமாக அது அமையுங்கிறதுக்கான ப்ரொபபிலிட்டி எல்லாமே அங்க கூட. சிம்பிள் வேர்ட்ஸ், இந்த எக்கனாமிக் சப்ஜெக்ட்ஸை கிட்டத்தட்ட பல வருஷ காலமாக நாங்க படிப்பிக்கிறோம், நான் படிப்பிக்கிறேன். ஸோ இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், ஏஏடி பாஸ் பேப்பர்ஸ்ல எது வரும், எது வரக்கூடாது, எது எந்த அளவுக்கு நோட்ஸ் படிச்சா போதும், படிக்கக்கூடாது, எதுக்கு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் தரணும், கொஸ்டின்ஸ் தரக்கூடாதுங்கிற விஷயங்கள் எல்லாமே 100% we know the each and everything.
So it is better ஒரு நல்ல ஒரு இடத்துல நீங்க படிக்கிறது. It is our institute Digital Accounting Private Limited. So நீங்க சிம்பிளா செய்ய வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க நம்மளோட கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ண வேண்டியதுதான். அந்த ஜாயின் பண்றதுக்கு உங்களோட நேம், உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபார்ம்ல உங்களோட நேம், வாட்ஸ்அப் நம்பரை போடுங்க. இதை நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா யூடியூப்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க ஃபார்ம் போட்டிப்பேன், அந்த ஃபார்மை கிளிக் பண்ணி நீங்க உங்களோட நேம், வாட்ஸ்அப் நம்பரை போடுங்க. நம்மளுடைய அட்மின் டீம் வந்துட்டு உங்களை வாட்ஸ்அப்ல கண்டெக்ட் பண்ணுவாங்க, அல்லது நான் கண்டெக்ட் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லா விஷயங்களும் செஞ்சு தரப்படும். இப்போ நீங்க எக்கனாமிக் கிளாஸஸ்க்கு ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எக்கனாமிக் கிளாஸஸ்ல ஜாயின் பண்றதுக்கான சகல விஷயங்கள் ஏற்பாடுகளையும் அவங்க பண்ணி தருவாங்க. So that's it guys. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னா என்னுடைய நம்பர் இந்த வீடியோல இருக்கும், என்னுடைய அட்மின் நம்பரும் இருக்கும். உங்களுக்கு கால் பண்ணி நீங்க எனி டைம் எப்போ வேணா நீங்க பேசிக்கொள்ள வரைக்கும் சிம்பிளா உங்களோட நேம் அண்ட் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை ட்ராப் பண்ணுங்க. Let's see in WhatsApp chat. Also, let's see in the next economic classes. Thank you all. See you all.